கேப்டன் சின்னவனின் காவியங்கள் வரலாறாய் விரிகின்றது. கடற்புலிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை சரிவரச் செய்து வழி சமைத்த கேப்டன் சின்னவன் இவன் கடற்புலிகளின் படைத்துறை பள்ளியில் புடமிடப்பட்ட புலியாய் வார்த்தெடுக்கப்படுகிறான். கடற்கரும்புலி அணிக்கே உரித்தான கடின பயிற்சி யாவையும் நிறைவு செய்த சின்னவனுக்கு மேஜர் சிறியுடன் சேர்த்து கரும்புலி படகொன்று வழங்கப்படுகின்றது. சின்னவன் சிறியினது கரும்புலி படகுக்கான இலக்கு கிடைக்கின்றது. அன்றைய பயணத்தின் வெற்றியை தீர்மானிக்க தடை நீக்கிகளாய் புயல்கள் புறப்பட்டன. அந்த கரும்புலி படகின் ஓட்டியாக சிறியும் தொலைத்தொடர்பு இயந்திரம் ஆயுதம் என்பவற்றை இணைத்து ஒருநிலைப்படுத்தி செயற்பட்ட சின்னவனும் கடற்படையின் டோராக்கலம் தகர்த்து வெற்றியை எமதாக்கினர்.
அலைகள் கூறி அசையும் போதும் உரைக்கும் தீயுன் வீரம். அலைகள் கூறி அசையும் போதும்.